எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலங்காத்தால இந்த வாட்ஸ்அப்பை திறக்க வேணான்றானுங்க. நான் காரு வாங்கிட்டேன், நான் ஊடு வாங்கிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் காது குத்திட்டேன்னு என்னத்தையாவது போடுறாங்க. நம்ம வாழ்க்கை மட்டும்தான் அங்கேயே இருக்கோ, நம்மளை சுற்றி இருக்கவெல்லாம் நல்லா தான் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊரில் வந்து இதே மென்டாலிட்டி உள்ள ஒரு மனுஷன் இருக்கான். ஸோ அவனுக்கும் தன்னோட வாழ்க்கையில பார்த்தோன்னா, எனக்கு ஏதாவது வாழ்க்கையில வாய்ப்பு கிடைச்சி வாழ்க்கை மாறிடாதான்னு இருக்கு, ஹம் பார்ப்போம் ஏதாவது நல்லது நடந்துரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோடயே நடந்து போயிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஊர்ல இருக்க ஒரு வயலையும் காணோம். என்னடா எதனா ராத்திரி எதனா செய்தி வந்து எல்லாம் போட்டு தள்ளிடுச்சா, ஒருத்தனையும் ஆள் நடமாட்டமே காணோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கறான், ஒரு கூட்டமும் காணோம். எங்கே மொத்த பயலும் கிளம்பி எங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசனையிலேயே அந்த ஊரோட கடைசிக்கு வரா. அங்க ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு வயசான ஆள் வந்து உக்காஞ்சிட்டு இருக்காரு. அவரை சுத்தி பார்த்தா ஊர் ஜனமே உட்காந்து நிக்குது. ஆமா, இங்க என்ன வித்த கித்த காட்டுறாங்களா, ஏன் இம்புட்டு கூட்டம் சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தனை கேட்டா, இல்ல இல்ல அவரு ரொம்ப ப சக்தி வாய்ந்த சாமி, அவர் நம்ம ஊருக்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சக்தி வாய்ந்த சாமியா? இந்த முகரையை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. ஏ நாங்களும் தான்ப்பா பார்த்ததில்ல, சுத்தி இருக்கிறவங்கலாம் சும்மா சொல்லுவானா, எல்லாரும் சொல்றாங்க அவர் சக்தி வாய்ந்த சாமியா, அவர்கிட்ட ஏதாவது ஆசீர்வாதம் கீசீர்வாதம் வாங்கிட்டானா போதும் வாழ்க்கை செட்டிலு அப்படின்ற மாதிரி நாங்களாம் உட்காந்துருக்கோம், நீ வந்து வரிசையில உட்காரு அப்படின்ற மாதிரி இந்த கூட்டத்துக்குள்ள அவனையும் சேர்த்து உட்கார வச்சுட்டாங்க. அந்த வயசான ஆள் வந்து கண்ணை திறந்து பாக்குறாரு. கண்ணை திறந்து பார்த்த உடனே எல்லாரும் சுத்தி இருக்கிறத பாக்குறாரு. இவர் எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு டைம் கிடையாது. ஏன்னா மறுபடியும் அவர் தியானத்துக்குள்ள போறதுக்காக அவர் ரொம்ப கான்சியஸ்ல இருக்கிறாரு. சரி ஓகே, யாராவது ஒருத்தரையாவது கூப்பிடுமேன்னு பாக்குறாரு. கூட்டத்திலேயே கடைசியா உட்காந்துருக்கிறது நம்ம ஆளு தான். ஏய் இங்க வா, உன்னை பார்த்தா ஏதோ சந்தேகமாவே இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தெரியல சாமி, என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க, நான் இன்னும் அதே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கு. என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டா கூட போதும், அந்த வாய்ப்பை அப்படியே பிடிச்சிட்டு நான் முன்னேறிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஓ, ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுமா? ஆ கண்டிப்பா போதும், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதை பிடிச்சி நான் அப்படியே மேலே வந்துருவேன். சரி, நான் உனக்கு ஒரு வரம் தரேன், அடுத்த ஏழு நாள் உன்னோடது தான், நீ எதெல்லாம் முயற்சி பண்றியோ அது எல்லாம் கிடைக்கும். ஆனா இந்த ஏழு நாளுக்குள்ளேயே எல்லாத்தையும் முயற்சி பண்ணிடு, உன் வாழ்க்கையே மாத்தி இருப்ப அப்படின்ற மாதிரி அவனை கூப்பிட்டு அவன் மண்டையில கையை வச்சு ததாஸ்து அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாரு.
இவனுக்கா கை கால் புரியல, ஆத்தி என்னடா அது திண்ணையில உட்காந்துருந்தவனுக்கு திடுக்குன்னு இப்படி ஒரு சான்ஸா அப்படின்ற மாதிரி அவன் ரொம்ப சந்தோஷத்துல போறான். ஏன்னா ஏழு நாள் எதை முயற்சி பண்ணாலும் அதுல ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி நமக்கு வரம் கொடுத்துட்டாரு. சரி முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், இன்கேஸ் இந்த ஆள் சொன்னது பொய்யா இருந்துச்சுன்னா உம் ரொம்ப நாளா ஒரு ஜாப் வந்து பெண்டிங்லேயே இருக்கு, நம்ம போய் அட்டன் பண்ணாமலே இருக்கோம், இன்னைக்கு போய் அட்டன் பண்ணுவோம், கன்ஃபார்ம் நம்ம தான் செலக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி அவன் ரெசியூம் தூசி தட்டி எடுத்துட்டு போய் அந்த கம்பெனியில கொடுக்குறான். செலக்ட் ஆயிட்டான். அவனால அந்த ஆச்சரியத்தை தாங்கிக்கவே முடியல. இத்தனை நாள் இந்த கம்பெனிக்கு போவோமா, இங்கெல்லாம் வேலை பார்ப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம், இன்னைக்கு அந்த கம்பெனில இருந்து நம்ம ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கோம் அப்படின்றத அவனால நம்பிக்கையோ நம்பவே முடியல. உடனே அவன் யோசிக்கிறான், ஓகே சாமி சொன்ன அந்த இது வந்து வேலை செய்யுது போல இருக்கு, நம்ம எதை செஞ்சாலும் சான்ஸே இல்லாம அது கண்டிப்பா நடந்துரும் அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ரொம்ப நாளா அவனுக்கு ஒரு பொண்ணு மேல ஆசை இருக்கு. ஆனா அந்த பொண்ணு கிட்ட போய் பேசுறதுக்கு அவனுக்கு பயம். ஏன்னா அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுச்சா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஸ்பாயில் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி அவன் வந்து யோசிச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட அதை சொல்லவே இல்லை. இப்பதான் சாமி கொடுத்த வரம் இருக்குல்ல, போறான். போயிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு இப்ப ஆஃபர் லெட்டரையும் நீட்டி இந்த மாதிரி வேலை கிடைச்சிருச்சு, ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஸோ I'm in love அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏ சூப்பர்பா, யார்கிட்ட? உங்ககிட்ட தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணுமே இதை சொல்றதுக்கு உனக்கு இவ்வளவு நாள் ஆச்சா, நானும் தான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த லவ்வுக்கு அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஆத்தி இது தெரியாம இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிட்டவே, முன்னாடியே சொல்லியிருக்கலாமோ. இல்ல இல்ல சாமி கொடுத்த வரத்தாலதான் அம்புட்டு நடக்குது. சரி ஓகே, இந்த ஏழு நாளுக்குள்ள எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் சம்பாரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவன் என்னென்னலாம் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ்ல பாக்குறான். ஒரு ஊர்ல வந்து ஒரு வித்தியாசமான போட்டி நடக்குது. அது என்ன போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது ஒரு பெரிய கல்லுங்க. அந்த கல்லை இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு கடாசணும்னா அதுக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து பிரைஸ் தராங்க. அந்த கல்லை யாராலுமே தூக்கி போட முடியாது. அப்படிப்பட்ட அதோ ஏதோ படத்தெல்லாம் காட்டுவாங்களே, இளவட்ட கல்லு, ஆஹ் ஸோ அந்த மாதிரி ஒரு கல் இருக்குன்றத நியூஸ் பேப்பர்ல படிக்கிறான். போறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி போறான். அவன் நினைச்ச மாதிரி அந்த கல்லை தூக்கி அண்ணாண்ட பக்கமும் போட்டுறான். உடனே மேல பார்த்து சொல்றான், ஆஹ் சாமி கொடுத்த வர வேலை செய்யுது சூப்பரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். சரி ஓகே, இதுல இருந்து நமக்கு ஒரு அமௌண்ட் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் சேர்ப்போம், ஏழு நாளுக்குள்ள எல்லாத்தையும் சாதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. ஜல்லிக்கட்டுல இவனுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதான், ஆனாலும் இவனுக்கு கொஞ்சம் பயம். மாடு முட்டிருச்சுன்னா, மாடால நமக்கு ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்துருச்சுன்னா நம்ம ஃபியூச்சருக்கு ஏதாவது ஆயிடுமேன்னு சொல்லிட்டு இவன் பெருசா அதுல வந்து கலந்துக்கவே இல்லை. பட் இப்பதான் வர இருக்கே, நம்ம எதுல கலந்தாலும் தான் ஜெயிச்சிருவோமே அப்படின்ற மாதிரி அந்த மாடுபிடி ஆஹ் இடத்துக்கு வந்து அவன் போறான். அங்க பார்ட்டிசிபேட்டும் பண்றான். சர்ப்ரைசிங்லி அவன் அன்னைக்கு மட்டும் பதினோரு மாடை கிட்டத்தட்ட வந்து அவன் வந்து பிடிச்சிடுறான். ஸோ அன்னைக்கு the highest amount, அந்த ஹையஸ்ட் ப்ரைஸ் எல்லாமே இவன் தான் அச்சீவ் பண்றான். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் எல்லாத்தையும் ட்ரை பண்றான், எல்லாமே நடக்குது. இது எல்லாத்துக்கும் மேல பல வருஷமா அவனுக்கு வந்து ஒரு சொத்து பிரச்சனை வர வேண்டியிருக்கு. அது வர மாதிரியே தெரியல. சரி ஓகே, நம்ம போய் ஒரு நல்ல லாயரை பாக்குறோம், அதுல கேஸ் போடுறோம், நம்ம தான் ஜெயிக்கிறோன்ற மாதிரி பண்றான். ஒரே வாரத்துல அவனுக்கு ஃபேவரா ரிசல்ட்டும் வந்துருது.
ஓகே, I am done, லைஃப்ல எல்லாமே சூப்பரா நடந்துருச்சு, இந்த ஏழு நாள் எனக்கு வரம் கொடுத்த அந்த சாமியை பார்த்து நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஊரோட கடைசியில பார்த்தான் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு போறப்ப எதிர்த்தாப்புல ஒரு ஆம்புலன்ஸ் வருது வேகமா. என்னடா ஆம்புலன்ஸ் வருது, யாராவது புட்டுக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பக்கத்துல வந்து கேட்கறான் ஒரு ஆளை கூப்பிட்டு, என்ன ஆம்புலன்ஸ் போகுது? ஆஹ் ஒண்ணும் இல்ல, ஊருக்குள்ள ஒரு பைத்தியம் சுத்திட்டு இருந்துச்சு, அந்த பைத்தியத்தை தான் புடிச்சிட்டு போறாங்க. பைத்தியம் சுத்திட்டு இருந்துச்சா, யாரு அப்படின்னா, ஆஹ் உனக்கு தலையில கையை வச்சு வரணும்னு ஒண்ணு கொடுத்துச்சே அவரு தான், அவர் பைத்தியமா மென்டல் ஆஸ்பத்திரில இருந்து தப்பிச்சு நம்ம ஊர்ல வந்து உக்காந்துருக்காரு. அடப்பாவி, அப்ப ஒரு சாமி கிடையாதா? சாமியாவது கிமியாவது, நீ போடாடே, அவன் பைத்தியமாண்டா, மென்டல் ஆஸ்பத்திரில இருந்து இப்பதான் ஆளுங்க வந்து அவனை புடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ இந்த ஏழு நாள் வரோம், எதை ட்ரை பண்ணாலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி கொடுத்த வரத்தால இத்தனை ட்ரை பண்ணி ஜெயிச்சானே, இது எதுவுமே ஆக்சிடென்டா நடக்கல, இது எல்லாமும் அவனோட எஃபர்ட்டால நடந்திருக்குன்றது அப்பதான் அவனுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி, மாதிரிலாம் இல்ல செருப்பால தான் அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அவனால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இத்தனை நாள் நம்ம ஒரு விஷயம் முயற்சி பண்ணி தோத்துருவோமோன்ற பயத்தாலேயே நம்ம ட்ரை பண்ணாம இருந்திருக்கோம். இப்ப எல்லாத்தையும் ட்ரை பண்ணோம், எல்லாமும் சக்சஸும் ஆச்சு அப்படின்றத அவனுக்கு புரிய வந்துச்சு. அவனுக்கு புரிய வந்துருச்சு. தக்காளி உங்களுக்கு புரிஞ்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் எப்படா ரிலேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்மளோட அடுத்தவன் வாழ்க்கையை பார்த்து வியந்துகிட்டே இருக்கும். அவன் அதை பண்ணிட்டான், அவன் இதை பண்ணிட்டான், இவன் இதை வாங்கிட்டான், அவன் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டான், அவன் அப்படி ஒரு ரிசப்ஷன் வச்சுட்டான், அங்க இந்த மாதிரி சாப்பாடு போட்டாங்க எப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவன் வாழ்க்கைக்குள்ள பூந்து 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 உங்களோட லைஃப்ன்றது அடுத்தவன் வாழ்க்கையை பாக்குறதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை நாளைக்குங்க இன்னொருத்தன் வாழ்க்கையை பார்க்க போறீங்க? ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க, சொதப்புனாலும் பரவாயில்ல. இந்த கதையில பார்த்தோன்னா அவனுக்கும் ஏகப்பட்ட தயக்கம் இருந்துச்சு, அவனுக்கும் ஏகப்பட்ட முரண் இருந்துச்சு ஒவ்வொரு விஷயத்திலையும். ஆனா பிளைண்டா அந்த ஏழு நாள் நம்ம ஜெயிக்க தானே போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அட்டம் பண்ணான். அதுல ஏதாவது அவன் தோத்துருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா அவன் கொஞ்சம் கூட சந்தேகப்படலை, நம்ம தான் ஜெயிக்க போறோமே, வரம் வச்சிருக்கோமே அப்படின்ற கான்பிடென்ட்ல பண்ணான். உங்ககிட்ட வரம்லாம் கிடையாது, ஆனா ட்ரை பண்ணி பாருங்களேன், தோத்து கூட போங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா தானே கிடைக்கும். நமக்கு இங்க வெற்றி கொடுக்குற போதையை விட தோல்வி கொடுக்க போற பயம் ஜாஸ்தியா இருக்கு. அதனாலே நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ண மாட்டிருக்கோம். முயற்சி பண்ணி தோத்து கூட போங்கங்க, இப்பவும் சொல்ற, முயற்சி பண்ணி தோத்து கூட போங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனா ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டா அது சாதனை தானேங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த ஒரே ஒரு தோல்விக்கு பயந்துட்டு நம்ம வாழ்க்கையில முக்காவாசி விஷயத்துக்கு முயற்சியே பண்ணல. எல்லாத்தையும் இனிமேல் ட்ரை பண்ணுங்க, எல்லாத்தையும் தூசி தட்டுங்க, முதல்ல உட்காந்து எழுதுங்க, என்னென்னலாம் என் வாழ் வாழ்க்கையில நான் இன்னும் பெண்டிங் வச்சிருக்கேன், ஏன் அதை ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணா சொதப்பிடுவேனா, சரி பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்க்கறேன், சொதப்புறேன், சொதப்புனா அதுல இருந்து ஏதாவது ஒரு லேர்னிங் கிடைக்கும், மறுபடியும் ட்ரை பண்றப்ப அது எனக்கு வந்து ஒரு பாடமா இருந்து ஜெயிக்கிறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணலாம்ல, ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.
இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒம்பது நிமிஷம் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த ஒம்பது நிமிஷமும் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட கவனம் சிதறாட்டி சூப்பர், நீங்கள் ஆல்ரெடி ஒரு நல்ல விஷயத்தை தான் பண்ணிட்டுருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகமாக நம்ம கிட்ட இருந்து திருடப்படுற ஒரு விஷயம் பணம்லாம் கிடையாது, நகையெல்லாம் கிடையாது, உங்களோட நேரம் தான். உங்களோட நேரத்தை சரியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணுறப்ப ஒவ்வொரு கிரியேட்டரும் இனிமேல் நல்ல விஷயத்தை தான் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்ற பொறுப்பு அந்த கிரியேட்டருக்கும் வரும். ஸோ நல்ல விஷயங்களை பாருங்கள், தேடி தேடி அதை கன்சியூம் பண்ணுங்க. கான்ட்ரவர்சி பின்னாடியே போயிட்டு இருக்காதுங்க. அந்த கான்ட்ரவர்சியால் உங்களுக்கு எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் கான்ட்ரவர்சியை சீண்டலன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரியேட்டரும் நல்ல கான்டென்ட்டை மட்டும் தான் கொடுப்பாங்க. நல்ல கான்டென்ட்டை தொடர்ச்சியாக நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஒரு நாள் உங்களோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். ஸோ எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பற்றியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது சொல்லணும்னா மறக்காமல் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிவிடுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபும் மறக்காமல் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான். இது ரெண்டுத்து மட்டும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட் எல்லாம் பொட்டலம் கட்டி அதில் தூக்கி போட்டு போனீங்கன்னா அதை படிச்சு பார்க்குறப்ப நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.